சர்வசக்திக்கு என் வணக்கம். எல்லா அவன் துணை. காரக ஜோதிடம், திருஞான சம ஜோதிடர். வார்த்தை அடிப்படை ஜாதக பலன் நான் உருவாக்கப்பட்ட எண்கணிதம் மூலமாக எண்கணிதம் மூலமாக ஆய்வு செய்து அதை துல்லியமான முறையில் வார்த்தை அடிப்படையில் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். வார்த்தை அடிப்படை ஜாதக பலன் பசு. பசுக்கு வந்து ரெண்டு எழுத்து, அதற்குரிய எண்கணிதம் ஒம்பது அஞ்சு எல்லாம் கூட்டாக பதினாலு, அதோடைய விதி என்பது ஐந்து. பசு பசுவுக்கு வந்து ஐந்தாம் இடம், பசுக்கு வந்து ஐந்தாம் இடம். அடுத்தது வந்து புலி. புலிக்கு வந்து இரண்டு எழுத்துக்கள், அந்த இரண்டு எழுத்துக்குரிய எண்ணிடம் ரெண்டு அஞ்சு எல்லாம் கூட்டாக்க ஏழு, ஏழாம் இடத்து பலனாக வருகிறது புலி. புலி வந்து ஏழாம் இடம், பசு வந்து ஐந்தாம் இடம். அடுத்ததாக வந்து மான். மானுக்கு வந்து ரெண்டு எழுத்து, அந்த ரெண்டு எழுத்துக்குரிய எண்ணிடம் எட்டு ஆறு எல்லாம் கூட்டாக பதினாலு, அதோடைய விதி என்பது ஐந்து. அப்போ மான் வந்து ஐந்தாம் இடத்து பலன். அடுத்ததாக வந்து நாய். நாய்க்கு வந்து ரெண்டு எழுத்து, அந்த ரெண்டு எழுத்துக்குரிய எண்ணிடம் ஆறு எட்டு எல்லாம் கூட்டாக பதினாலு, அதோடைய விதி என்பது ஐந்து. அப்போ வந்து நாய் ஐந்தாம் இடம், மான் ஐந்தாம் இடம், ரெண்டுமே ஐந்தாம் இடத்து பலனாக வருகின்றது. ஆனாலும் வந்து மான் நாய் பகை என்று சொன்னாலும் ஆனால் அது ஐந்தாம் இடத்து பலன் வருகின்றது. அடுத்தது வந்து ஆடு. ஆடுக்கு வந்து ரெண்டு எழுத்து, அந்த ரெண்டு எழுத்துக்குரிய எண்ணிடம் எட்டு ஏழு எல்லாம் கூட்டாக பதினஞ்சு, அதோடைய விதி என்பது ஆறு. அப்போ வந்து ஆடு, ஆட்டோடைய விதியின் ஆறு. அப்போ வந்து நாலாம் இடம் தான் எல்லாத்துக்கும் ஆடு மாடு கன்று காளைகள்லாம் சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் என்கிற பிரகாரம் ஆடு வேற சாணம், பசு வேற சாணமாக வருகின்றது. பசு ஐந்தாம் இடத்து பலன், ஆடு வைத்திருப்பவர்கள் ஆறாம் இடத்து பலன். அடுத்தது அந்த குரங்கு. குரங்குக்கு வந்து நாலு எழுத்து, அந்த நாலு எழுத்துக்குரிய எண்ணிடம் மூணு மூணு எட்டு மூணு எல்லாம் கூட்டாக பதினேழு, அதோடைய விதி என்பது எட்டு. அப்போ குரங்குக்கு வந்து எட்டாம் இடத்து பலன், எட்டாம் இடத்து பலனாக வருகின்றது. குரங்கு வந்து எட்டாம் இடம். அப்போ வந்து குரங்கு வந்து ஆட்டை விட குரங்கு வந்து அதிக பவர் உள்ளது. அதால் தான் ஆடும் குரங்கும் பகையாக உள்ளது. ஆடும் ஆறாம் இடம், குரங்கு எட்டாம் இடம். அடுத்தது வந்து குதிரை. குதிரைக்கு மூன்று எழுத்து, அந்த மூன்று எழுத்துக்குரிய எண்ணிடம் மூணு எட்டு ஏழு எல்லாம் கூட்டாக பதினெட்டு, அதோடைய விதி என்பது ஒம்பது. அப்போ வந்து குதிரைக்கு வந்து ஒன்பதாம் எழுத்து பலன். அடுத்தது வந்து எருமை. எருமைக்கு மூன்று எழுத்து, அந்த மூன்று எழுத்துக்குரிய எண்ணும் நாலு அஞ்சு அஞ்சு எல்லாம் கூட்டாக பதினாலு, அதோடைய விதி என்பது ஐந்து. அப்போ வந்து எருமை, எருமைக்கு வந்து ஐந்தாம் எழுத்து பலன். அப்போ குதிரை ஒன்பதாம் இடம், எருமை ஐந்தாம் இடம். இப்போ எருமையை வந்து விட குதிரைக்கு வந்து பலம் அதிகம். அடுத்தது யானை. யானைக்கு வந்து ரெண்டு எழுத்து, அந்த ரெண்டு எழுத்துக்குரிய எண் ஒம்பது நாலு எல்லாம் கூட்டாக பதிமூணு, அதோடைய விதி என்பது நாலு. அப்போ யானைக்கு வந்து நாலாம் இடம். யானை வாங்குறவங்களுக்கெல்லாம் நாலாம் இடத்து பலன் தான். ஆனால் நாலாம் இடத்து சுபகிரகம் தான் ஆடு மாடு வாங்கலாம்னு சொல்லுவாங்க. அந்த அந்த இடத்த வச்சுட்டு நம்ம வாங்கினாக்கா கண்டிப்பாக ஆடு மாடு வந்து விருத்தியம் செல்ல. யானைக்கு உள்ள ஒரு கிரகத்தை தான் நாலாம் இடத்தை வச்சு சொல்கிறாங்க. அதனால் வந்து யானை வாங்குகிற கிரகம்தான் அது நாலாம் இடம். அடுத்து வந்து சிங்கம். சிங்கத்துக்கு வந்து நாலு எழு நாலு எழுத்து, அந்த அதற்குரிய எண்கிதம் நாலு எட்டு ஒன்று ஏழு எல்லாம் கூட்டாக இருபது, அதோடைய விதி என்பது இரண்டு. அப்போ வந்து சிங்கத்தை விட யானை அதிகம்.
அதிசய சுகம். அதிசய சுகத்துக்கு வந்து விதி எண் ஒன்று, அதற்குரிய எண்கிற ஒன்று எட்டு நாலு ரெண்டு அஞ்சு ஒன்று ஏழு எல்லாம் கூட்டினா இருபத்தெட்டு. அதோடைய விதி என்பது ஒன்று. அப்போ வந்து அதிசய சுகத்துக்கு வந்து விதி எண் ஒன்று. ஒன்றாம் இடத்து பலன் அதிசய சுகம். அடுத்ததாக வந்து சுகந்தருவாள், சுகன் தருவான் என்ற ஒரு எண்கணிதம் விதி எண் ஐந்து. அதற்குரிய எண்ணிடம் அஞ்சு ஒன்று அஞ்சு ஏழு அஞ்சு மூணு ஆறு எல்லாம் கூட்டாக முப்பத்தி ரெண்டு. அதோடைய விதி என்பது ஐந்து. அப்போ சுகன் தருவான் என்ற ஒரு வார்த்தை ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்து பலனாக பலன் பிரகாரம் தான் சுகன் தரக்கூடிய கணக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனாலும் அடுத்தது சுகம் பெறுவாள், சுகம் பெறுவாள் என்ற ஒரு விதியின் ஐந்து. அப்போ அதற்குரிய எண்ணிடம் அஞ்சு ஒன்று ஏழு மூணு ஒன்று மூணு நாலு எல்லாம் கூட்டம் இருபத்தி நாலு. அதோடைய விதி என்பது ஆறு. சுகம் தருவாள், சுகம் பெறுவாள் என்ற ஒரு விதியின் ஐந்து. சுகம் தருவான்கிற விதியின் ஐந்து, சுகம் பெறுவாள் என்ற ஒரு விதியின் ஆறு. அடுத்தது வந்து ச சமர்த்தர். சமர்த்தருக்கு வந்து விதியின் ஆறு. அதற்குரிய எண்கிதம் எழுத்துக்கள் ஆறு எழுத்துக்கள். அதற்குரிய எண்கிதம் மூணு ஒன்று ஒம்பது நாலு ஏழு ஒம்பது எல்லாம் கூட்டா முப்பத்தி மூன்று. அதோடைய விதிங்கிறது ஆறு. அப்போ சமர்த்தர், சமர்த்தங்கிறது செய்ய முடியாத காரியத்தை ஒருவர் வந்து சாதித்து விட்டால் அதுக்கு பேர் சமர்த்தர். செய்ய முடியாத அது க க கிடைக்க ரொம்ப கடந்து வரக்கூடியதெல்லாம் செ நல்லா ஒருத்தர் வந்து துணிந்து நின்று செய்து அது அமலுக்கு கொண்டு வருவதுதான் அதான் சமர்த்தர். சமர்த்தருடைய விதியின் ஆறு. அடுத்து சாமர்த்தியம். சாமர்த்தியத்துக்கு வந்து ஏழு எழுத்து. அந்த ஏழு எழுத்துக்குரிய விதி எண் மூன்று. அதற்குரிய எண்ணிடம் ஒன்று எட்டு ஒம்பது நாலு எட்டு ரெண்டு ஏழு எல்லாம் கூட்டாக்கா முப்பத்தி ஒம்பது. அதோடைய விதிங்கிறது மூன்று. அப்போ சாமர்த்தியத்துக்கு விதி எண் மூன்று, சமர்த்தருக்கு வந்து விதி எண் ஆறு. அடுத்ததாக வந்து குருஷேத்திரம். குருஷேத்திரத்துக்கு வந்து விதி எண் எட்டு. குருஷேத்திரம் பாரதத்தில் வருது, மகாபாரதத்தில் வரக்கூடியது. அதற்குரிய விதிங்கிறது எட்டு. அதற்குரிய எண்கிற மூணு அஞ்சு நாலு நாலு மூணு ஏழு எல்லாம் கூட்ட இருபத்தி ஆறு. அதோடைய விதி என்பது எட்டு. அப்போ வந்து குருஷேத்திரத்துடைய விதியின் எட்டு. அடுத்தது அக்கினி வீரன். அக்கினி வீரன் என்ற ஒரு வார்த்தைக்கு வந்து விதியின் ஆறு. அதற்குரிய எண்கிற ஒன்று ஏழு ரெண்டு ஒன்று நாலு மூணு ஆறு எல்லாம் கூட்டா இருபத்தி நாலு. அதோடைய விதி என்பது ஆறு. அப்போ வந்து அக்கினி வீரர் என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் ஆறு. அப்போ அக்கினி வீரன் அந்த ஆறாம் தீ என்ற ஒரே ஒரு எழுத்துக்குத்தான் தீ, அந்த ஸ்தானத்தில் தான் வருது அக்கினி வீரன். அக்கினி வீரனுடைய விதியின் ஆறு. அடுத்ததாக வந்து உரிமை. உரிமைக்கு வந்து மூணு எழுத்து. அந்த மூணு எழுத்துக்குரிய எண்கிற மூணு நாலு அஞ்சு இதெல்லாம் கூட்டாக்க பன்னெண்டு. அதோடைய விதி என்பது மூன்று. அப்போ வந்து உரிமைக்கு வந்து மூன்றாவது பலன். அடுத்ததாக வந்து பணிவுடன். பணிவுடனுக்கு வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண்கள் ஒம்பது ஏழு ஏழு அஞ்சு ஆறு எல்லாம் கூட்டாக்க முப்பத்தி நாலு. அதோடைய விதி என்பது ஏழு. அப்போ பணிவுடன் என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் ஏழு. அடுத்து அந்த பனி. பனிக்கு வந்து விதி எண் ஒன்று. அதற்குரிய எண்கிறது ஒம்பது ஒன்று. அதனுடைய கிரகத்தை கழிச்சுட்டு மீதி ஒன்று. அப்போ வந்து பனியோட விதியின் ஒன்று. இப்போலாம் ப பனிக்காலமாக இருக்குது.
அடுத்தா பனிக்காலம். பனிக்காலத்துக்கு வந்து ஏழு ஆறு எழுத்து. அந்த ஆறு எழுத்துக்குரிய எண்கிறது ஒம்பது ஒன்று ஏழு எட்டு நாலு ஏழு எல்லாம் கூட்டா முப்பத்தி ஆறு. அதோடைய விதிங்கிறது ஒம் ஒம்பது. அப்போ வந்து பனிக்காலத்தோட விதியின் ஒம்பது. அப்போ வந்து கார்த்திகை முடிஞ்சு மார்கழி மாதம்லாம் பனிக்காலம் இல்லையா, அதான் ஒன்பதாவது விதியின் குருவோடைய வீடு மார்கழி மாதம். அடுத்து அந்த குளிர்காலம். குளிர்காலத்துடைய குளிர்காலத்துக்கு வந்து விதியின் ஒன்று. அதற்குரிய எண்கள் மூணு எட்டு ஒம்பது ஏழு ஒன்று எட்டு நாலு ஏழு எல்லாம் கூட்டாக நாற்பத்தி ஆறு. அதோடைய விதி என்பது ஒன்று. அப்போ வந்து குளிர்காலம் என்ற ஒரு வார்த்தைக்கு சரியாக மக் க க தை மகரம் என்ற ஒரு விதியின் ஒன்று. அப்படி சொல்லும்போது அப்போ குளிர்காலத்துடைய விதியின் ஒன்று. தை மகரம் தான் முதல் மாதம் தமிழுக்கு. அந்த குளிர்காலத்துடைய விதியின் ஒன்று. அடுத்ததாக வெயில் காலம். வெயில் காலத்துக்கு வந்து ஆறு எழுத்து. அதனுடைய விதி என்பது நாலு. அதற்குரிய எண்கள் மூணு எட்டு மூணு ஒன்று எட்டு நாலு ஏழு எல்லாம் கூட்டாக முப்பத்தி ஒன்று. அதனுடைய விதி என்கிறது நாலு. அப்போ வெயில் காலத்துடைய விதியின் நாலு. அப்போ தமிழில் தை மகரத்துலேருந்து சித்திரை வைகாசிலேருந்துலாம் வெயில் காலம் இல்லையா, அதான் நாலாவது மாதம். சித்திரை வந்து நாலாவது மாதம். ஒன்றிலிருந்து மகரத்திலேருந்து மக மேஷம் வரை நாலாவது, அது நாலாவது மாதமாக வருகிறது. அடுத்தது அந்த வெயில் வெயில் உஷ்ண காலம். உஷ்ண காலத்துக்கு வந்து ஆறு எழுத்து. அந்த ஆறு ஆறு எழுத்து ஏழு எழுத்து வருது. அதோடைய விதி என்பது நாலு. அப்போ வந்து உஷ்ண காலத்துக்கு வந்து மூணு அஞ்சு ஆறு ஏழு எட்டு நாலு ஏழு எல்லாம் கூட்டாக்கா நாலு. அப்போ உஷ்ண காலம் சித்திரை வைகாசி என்று சொல்லுவாங்க, அதான் வெயில் காலம்னு விதி நாலு, உஷ்ண காலத்தோட விதி நாலு. அடுத்தது அந்த வெப்பம். வெப்பத்துக்கு வந்து நாலு எழுத்து. அதுக்குரிய விதி என்கிறது மூன்று. வெப்பத்தோட விதி என்கிறது எண்களிடம் எட்டு ஆறு ஒம்பது ஏழு எல்லாம் கூட்டாக்க முப்பது. அதோடைய விதி என்கிறது மூன்று. அப்போ வெப்பத்தோடைய விதியின் மூன்று. அடுத்தது அந்த வெப்பக்காலம். வெப்ப காலத்துக்கு வந்து விதியின் நாலு. அதற்குரிய எழுத்துக்கள் வந்து ஏழு எழுத்துக்கள். அதற்குரிய எண்களும் எட்டு ஆறு ஒம்பது ஏழு எட்டு நாலு ஏழு எல்லாம் கூட்டினா நாற்பத்தி ஒம்பது. அதோடைய விதி என்கிறது நாலு. அப்போ வந்து வெப்ப காலத்தோட விதி எண் நாலு. அடுத்தா மழைக்காலம். மழைக்காலத்து வந்து ஆறு எழுத்து. அதோடைய விதி என்பது ஒன்று. மழைக்காலத்துக்கு வந்து எண்களிடம் ஒன்று ஒன்று ஏழு எட்டு நாலு ஏழு எல்லாம் கூட்டாக்க இருபத்தெட்டு. அதோடைய விதி என்பது ஒன்று. அப்போ மழைக்காலத்தோட விதியின் ஒன்று. ஒரு காலத்தில் வந்து தை மாதம் மிகப்பெரிய மழைக்காலமாக இருந்துள்ளது. அதான் அந்த எண்கணித பிரகாரம் வருகின்றது. அதான் தை மழைக்காலத்தோட விதியின் ஒன்று. தூறல். தூறலுக்கு வந்து மூணு எழுத்து. அந்த மூணு எழுத்துக்குரிய எழுத்தும் ஏழு எட்டு ஒன்று இதெல்லாம் கூட்டா பதினாறு. அதோடைய விதி என்பது ஏழு. அப்போ வந்து தூறல், தூறலுடைய விதி எண் ஏழு. எல்லா மாதமும் தூறல் வரும். ஆனால் ஐப்பசி காட்டில் வர்றது அது ஒரு தூறல், அது பருவமழை தூறல். அது அடுத்து சித்திரை மழை. சித்திரை மழைக்கு வந்து விதியின் நா ஏழு. ஆனால் அதற்குரிய எண்களிடம் நாலு நாலு எட்டு ஏழு ஒன்று ஒன்று இதெல்லாம் கூட்டாக இருபத்தஞ்சி. அதனுடைய விதி என்பது ஏழு. சித்திரை மழை என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் ஏழு. சித்திரை சித்திரை மாதத்துக்கு ஒரு விதியின் ஏழு. அப்போ சித்திரை மாதம் ம மழை பெய்யாத மா மாதம், அதனுடைய விதிங்கிறது ஏழு. அதனால் வந்து அது ஏழாம் எழுத்து பலனாக வருகின்றது. வைகாசி மழை. வைகாசி மா மழைக்கு வந்து ஐந்து எழுத்துக்கள். அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண் ஒம்பது எட்டு நாலு ஒன்று ஒன்று இதெல்லாம் கூட்டம் இருபத்தி மூன்று. அதோடைய விதி என்பது ஐந்து. அப்போ வந்து வைகாசி மாதம், வைகாசி மழை என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் ஐந்து. நல்ல மாதமாக நல்ல ஒரு ஐந்தாம் இடத்து பணம் வருவதால் தான் வைகாசி மாதம் மழை பெய்யுது. அப்போ அந்த வைகாசி மாதம் மழை பெஞ்சால் மக்கள் வந்து தன்னுடைய நிலத்தை வந்து உழுது போடுவார்கள். ஆனி மழை, ஆனி மழைக்கு வந்து நாலு எழுத்து, அதனுடைய விதி என்பது ரெண்டு. அப்போ அதற்குரிய எண்கிணிதம் எட்டு ஒன்று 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 இதெல்லாம் கூட்டாங்க பதினொன்று, அதோட விதி என்பது ரெண்டு. அப்போ வந்து ஆனி மழைக்கு வந்து விதி எண் ரெண்டு. ஆடி மழை, ஆடி மழைக்கு வந்து நாலாம் எழுத்து நாலு எழுத்துக்கள், அதற்குரிய எண்கிணிதம் விதி எண் ஏழு, அதற்குரிய எண் எட்டு ஆறு ஒன்று ஒன்று இதெல்லாம் கூட்டாக பதினாறு, அதோடைய விதி என்கிற ஏழு. இப்போ வந்து ஆடி மழை என்று சொல்வதற்கு ஏழாம் எழுத்து பணம் வருகின்றது. அப்போ சித்திரை மழை என்பதற்கு ஏழாம் எழுத்து பணம் வருவதனால் அது உஷ்ண காலத்தில் ஏழாம் எழுத்து பணம் வரு விதி எண்ணாக வருகிறது. அதனால் வந்து மழை அந்த மாதத்தில் வந்து ஏழாம் விதி எண்ணாக இருப்பதால் அதுக்குரிய கணக்கு வருது. அப்போ வந்து ஆனி ஆடி மழைக்கு வந்து அதுக்கு ஒரு விதிங்கிற ஏழு. ஆவணி மழை, ஆவணி மழைக்கு வந்து மொத்தம் ஐந்து எழுத்துக்கள், அதற்குரிய விதியின் எட்டு நாலு, அதுக்குரிய எண்கள் எட்டு அஞ்சு ஏழு ஒன்று ஒன்று இதெல்லாம் கூட்டாக்க இருபத்தி ரெண்டு, அதோடைய விதி என்பது நாலு. அப்போ வந்து ஆவணி மழை என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் நாலு. அடுத்து அடுத்த புரட்டாசி மழை, புரட்டாசி மழைக்கு வந்து ஏழு எழுத்துக்கள், அந்த ஏழு எழுத்துக்குரிய எண்கணிதம் ஒம்பது மூணு ரெண்டு மூணு நாலு ஒன்று ஒன்று இதெல்லாம் கூட்டம் இருபத்தி மூணு, அதோடைய விதி என்பது ஐந்து. அப்போ வந்து புரட்டாசி மழைக்கு வந்து விதியின் ஐந்து. அடுத்தது அந்த ஐப்பசி மழை, ஐப்பசி மழைக்கு வந்து விதியின் எட்டு, அதற்குரிய எண்கணிதம் அஞ்சு ஆறு ஒம்பது நாலு ஒன்று ஒன்று இதெல்லாம் கூட்டம் இருபத்தி ஆறு, அதோடைய விதி என்பது எட்டு. அப்போ வந்து ஐப்பசி மழைக்கு வந்து விதி எண் எட்டு. அப்போ வந்து அடுத்தது கார்த்திகை மழை, கார்த்திகை மழைக்கு வந்து விதி எண் ஒம்பது, அதற்குரிய எண்கணிதம் எட்டு ஒம்பது நாலு எட்டு அஞ்சு ஒன்று ஒன்று இதெல்லாம் கூட்டா முப்பத்தி ஆறு, அதோடைய விதி என்பது ஒம்பது. அப்போ வந்து கார்த்திகை மழை இந்த வார்த்தைக்கு விதி எண் ஒன்பதாம் எழுத்து பலன். ஆனால் இது ஜாதகம் எப்ப என்பது ஒரு வார்த்தை அடிப்படையில் தான் சொல்லப்பட்டு வருகிறது. அதைத்தான் நான் உருவாக்கப்பட்ட எண்கணிதம் மூலமாக இது வார்த்தை அடிப்படையில் பலன் சொல்லி அதற்குரிய சில உதாரணத்தையும் லேசாக சொல்லி வருகின்றேன். ஆனால் மக்கள் அனைவரும் ஆதரவு தரும்படி, சப்ஸ்கிரைப் பண்ணும்படி, லைக் பண்ணும்படி மிக சொல்லுகின்றேன், மிக பணியுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆனாலும் வந்து என்னுடைய வி என்னுடைய யூடியூப் என்னுடைய யூடியூப் சேனல்கள், என்னுடைய வா ஃபேஸ்புக் மூலமாக யார் பார்க்குறாங்களோ கேட்குறாங்களோ அத்தனை பேருமே லைக் அடி கொடுத்துக்கிட்டே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே இருங்க. ஆனால் வந்து ஜாதக பலன் என்பது ஒரு வார்த்தை அடிப்படையில் என்று ஜாதகம் பார்க்க அணுகும்படி மிக பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் மக்கள் எங்கே இருந்தாலும், எந்த எந்த அந்நிய நாட்டு எந்த தேசத்தில் இருந்தாலும், கீழே இருந்தாலும் சரி மேலே இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து என்னுடைய எண்ணுக்கு, என்னுடைய செல்ஃபோன் எண்ணுக்கு தொடர்பு கொள்ள முடியும் மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஜாதகம் பார்க்கப்படும், திருமண பொருத்தம் அனைத்தும் சொல்லப்படும், ஜாதகம் எழுதி தரப்படும். என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும் தொண்ணூறு இருபத்தஞ்சி பத்து நாற்பத்தி ஒன்று அறுபத்தி ஆறு என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். தொண்ணூறு இருபத்தஞ்சி பத்து நாற்பத்தி ஒன்று அறுபத்தி ஆறு என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு என்னுடைய ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போம்.